மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மும்மொழிக் கொள்கை, இந்தி திணிப்பு. இப்போ புதுசாக சில அரகுறை டிக்கெட்டுகள் தங்களையும் குழப்பிட்டு மக்களையும் குழப்பிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஹிந்தி சொல்லித்தராங்க, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் ப்ரைவேட் ஸ்கூலில் ஹிந்தி சொல்லித்தராங்க, நீங்கள் ஏன் ஹிந்தி சொல்லித்தர மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மக்களை குழப்பிட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரே ஒரு விளக்கம் என்னென்னா, ஒரு கோடி மினிமம் ஒரு கோடியிலேருந்து அஞ்சு கோடி வரைக்கும் போட்டு இன்வெஸ்ட் பண்ணி பண்ணி ஒரு ஸ்கூலை ஆரம்பிக்கிறவன் எல்லா தரப்பு மக்களையும் தன் பள்ளியில் படிக்க வைக்கணும் தான் முயல்வான். ஒரு ஜவுளி கடை ஆரம்பித்தா அதை எல்லா வெரைட்டியும் வச்சா தான் மக்களை கவர முடியும், வியாபாரம் அதிகமாகும் அப்படின்னு விரும்புவான். இந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் சிலபஸ் எப்படி எதுக்காக வந்த நோக்கம் என்னன்னா, மத்திய அரசு ஊழியர்கள் இந்தியாவில் ஒன்றரை பர்சன்ட் பேர் இருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒன்றரை பர்சன்ட் பேர் இருக்காங்க. அது போக தமிழகமும் இந்தியா முழுவதும் உள்ள நிறுவனங்களில் கிளை ஊழியர்கள் இந்தியா தமிழ்நாட்டில் ஒரு பர்சன்ட் பேர், மொத்தம் ஒரு ரெண்டரை பர்சன்ட் பேர் இருக்காங்க. அவங்க எங்கே வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் ஆவாங்க, எங்கே வேணாலும் படிப்பாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு கல்வி திட்டத்தில் தொடர்ந்து படித்தால் அவர்களுக்கு கல்வி தடையே தடையில்லாமல் இருக்கும், எந்த ஒரு தடையும் வராது அப்படிங்கிற காரணத்துக்காக கொண்டு வந்து தான் அந்த C B S E Central Board of School Education System அப்படிங்கிறது. இப்போ ஆரம்பிக்கிற பிரைவேட் ஸ்கூலில் சிபிஎஸ்சி சிலபஸ் அவைலபிள் அப்படின்னு ஏன் போகிறாங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல் அப்படின்னு ஏன் போடி போகிறாங்க காரணம்னா, இந்த ரெண்டரை பர்சன்ட் மக்களையும் அவர்கள் இருக்கிறது தான் அங்கே அதை போடுறாங்க. இப்போ தமிழக ஒரே ஒரு சின்ன உதாரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பாடு நூற்றம்பது ரூபா ஓட்டு போடுவான். அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடில் காய் இருக்கும், க குழம்பு இருக்கும், ரசம் இருக்கும், பொரியல் இருக்கும், எல்லாம் மோர் இருக்கும், தயிர் இருக்கும், எல்லாம் மூணு வெரைட்டி பொரியல் இருக்கும், முட்டை இருக்கும், வடை பாயாசம் எல்லாமே இருக்கும். இதுவாக எக்ஸ்ட்ராவாக ஒரு ஊறுகாய் இருக்கும். அப்போ தான் ஒரு அவங்க மக்களை கவர அந்த ஊறுகாய் விரும்புறதுக்கு ஒரு சில பர்சன்டேஜ் இருப்பாங்க. அதனால் மக்க ஒரு உடல் நலத்துக்கு என்ன பயன்னா ஒரு பெரிய பெரிய பயன் கிடையாது. ஆனால் அதை விரும்புறதுக்கு சில பேர் இருப்பாங்க. ஏதோ ஒரு பர்சன்ட் அந்த ரெண்டரை பர்சன்ட் சொன்ன பார்த்தீங்களா, அது இருப்பாங்க. அவங்களுக்கு அவர்களுக்காக அதை விற்கிறாங்க. நீங்கள் இங்கே மக்களினுடைய அறிவு பசியை தீர்ப்பதற்காக அவர்களுக்கு மிக முக்கியமான உணவை, அது மிக முக்கியமாக தேவைப்படும் ஊட்டச்சத்துக்களை கொண்டு, உதாரணத்துக்கு கேட்டிங்கன்னா முட்டை முதற்கொண்டு கொண்டு ஒரு உணவை தமிழக அரசு தமிழக பள்ளிக்கூடங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதற்கு அந்த ஊறுகாய்ங்கிறது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். நீங்கள் உண்மையிலேயே அந்த மாணவர்களுக்கு மேலே, அவருடைய வளர்ச்சியின் மேலே, இந்தியா முழுக்க மாணவர் மேலே வளர்ச்சியின் மேலே அக்கறை இருக்கிறவங்களா என்ன பண்ணி இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? ப்ரைவேட் ஸ்கூலில் சொல்லித்தராங்கல்ல ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ், I T sector, இன்றைக்கி உலகத்தையே எதிர்காலத்தை வியாபிக்க போகிறது அதுதான். ஏஐ லாங்குவேஜில் மூலம் இந்திய உலகத்தினுடைய ஒவ்வொரு நாட்டின் பாதுகாப்புக்கும் மிக முக்கியமானதாக அதுதான் ஆக போகிறது. ஒவ்வொரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் மிக முக்கியமானதாக அதுவாக அதுதான் ஆகப்போகுது. அந்த லாங்குவேஜை கொண்டு வந்து நீங்கள் மூணாம் கிளாஸ்லேயே சேர்த்துங்க. ஏன் ஏன் பண்ண முடியாதா? ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் நீங்கள் ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு மிக முக்கிய அத்தியாவசியமான தேவை, ஒவ்வொரு நாட்டுக்கும் தேவை, ஒவ்வொரு நாட்டின் வளத்துக்கும் தேவை, ஒவ்வொரு நாட்டின் பாதுகாப்பும் மிக முக்கியம் தேவை. அதுக்கு உதாரணம் எடுத்துட்டிங்கன்னா இஸ்ரேல். இன்றைக்கி இஸ்ரேலில் ஆரம்ப கல்வியிலிருந்தே செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இன்றைக்கி ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் அந்த ஐடி செக்டர் ரிலேட்டட் பாடமெல்லாம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க மிக மிக நாட்களுக்கு முன்னாலே. அதனால தான் இன்றைக்கி அவங்க அமெரிக்காவுக்கே ஐடி செக்டரில் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி முன்னேறி இருக்காங்க. எத்தனை நாடுகள் சுற்றியும் அவரோட எதிரி நாடுகள் இருந்தாலும் அத்தனையும் எதிர்த்து சிம்ம சொப்பனமாக திகழ்கிற ஒரு மிக முக்கிய காரணம் என்னென்னா அந்த ஐடி டெவலப்மெண்ட் தான். ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேலே அந்த பக்கம் இருக்கிற ஈரானை வந்து இங்கே இருக்க இஸ்ரேல், அங்கேருந்து இஸ்ரேல் வந்து முடக்கி வைக்கிறாங்கன்னா அவனோட ஐடி திறமையினால தான். அது ஐடிங்கிறது ஒரு நாட்டு பொருளாதாரத்துக்கு எவ்வளோ முக்கியம், அதே நேரம் ஒரு நாடு ஒரு நாட்டோடைய பாதுகாப்புக்கு எவ்வளோ முக்கியம். நீங்கள் அதை உண்மையிலேயே மக்களுக்கு நீங்கள் மா படிக்கும் மாணவர்களுக்கு நல்லது செய்கிற அப்படின்னா அதை செய்யணும். அதை விட்டு போட்டு இந்த காலத்தில் ஒரு வந்திருக்க ஏஐ டெக்னாலஜியில் இன்றைக்கி நான் அப்புறம் உலகத்துலேயே ரொம்ப கஷ்டமான மொழி சீன மொழி. இன்றைக்கி சீனாக்காரங்கிட்ட ஒரு மொபைல் ஃபோன் வந்தால் அந்த ஏஐ ஆப் மூலமே ஈஸியாக ட்ரான்ஸ்லேட் பண்ணி அவன் ஈஸியாக பேசிட்டு போயிடலாம். இன்னும் அது டெவலப் ஆகிட்டே வருது. நம்ம பேச பேச ட்ரான்ஸ்லேட் ஆகி வந்துட்டே இருக்கும். நம்ம தமிழில் பேசுறது அவன் மேண்ட்ரினில் நம்ம ட்ரான்ஸ்லேட் ஆகும், மேண்ட்ரினில் பேசுறது நம்ம தமிழ் ட்ரான்ஸ்லேட் ஆகும். இந்த காலத்தில் மொழிங்கிறது ஒரு மிக அத்தியாவசியமான பொருளே கிடையாது. இன்றைக்கி ஒரு மொழி தெரிஞ்சால் போதும், உலகத்தில் எங்கே வேணாலும் பயணிக்கலாம். இந்தியை கொண்டு வந்து இந்தினால என்ன பயன் மக்களுக்கு? முதல்ல இந்தியில என்ன ஸ்கில் டெவலப் ஆகிருக்கணும்? இந்தியில படித்த மாநிலங்கள் எல்லாம் இன்றைக்கி உதாரணத்துக்கு யூபியில் எடுத்தீங்கன்னா அவங்களோட தாய்மொழி வந்து மைத்திரி. அந்த மொழியை இன்றைக்கி அடிச்சு காலி பண்ணிட்டா அந்த மொழி இல்லை. இன்றைக்கி பூரா ஹிந்தி தான் அங்கே பயிற்று மொழி இருக்குது. அதனால் அங்குள்ள மக்கள் தனக்கு சொல்லிக் கொடுக்கின்ற கல்வி தாய்மொழி படித்தா தான் தெளிவாக புரி புரிஞ்சிக்க முடியும், உணர முடியும். தெளிவாக புரிஞ்சிக்க முடியாமல் இந்தியில் படிக்க தாய்மொழியாக தெளி தெளிவாக பறிஞ்சு புரிஞ்சு படிக்கிறதுக்காக தாய்மொழியில் படிக்கவும் முடியாமல் இந்தியில் படித்தா அவங்களுக்கு கல்வியும் புரிஞ்சிக்க முடியாமல் அவங்க கல்வித்தரமெல்லாம் மிக மோசமான நிலைமையில் இருக்குது. இன்றைக்கி ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் கீழே தான் அவங்களோட கல்வி தேர்ச்சி விகிதமே இருக்குது. ஜிஆர்எஸ் எடுத்தீங்கன்னா இருபத்தெட்டு பர்சன்ட் தான் இருக்குது. அதே மாதிரி பீகாரில் எடுத்தீங்கன்னா பீகாரோட தாய்மொழி என்னன்னா போஜ்புரி. போஜ்புரி மொழியை சுத்தமாக அடிச்சு காலி பண்ணிட்டு நீங்கள் பூரா ஹிந்தி தான் பயிற்று மொழி. இது இப்படி தான் கொண்டு வந்தாங்க. முதல்ல பாடம் மொழி பாடமாக கொண்டு வந்த ஹிந்தி இன்னும் பயிற்று மொழியாக மாறி இன்றைக்கி அந்த ரெண்டு மாநிலம் ரெண்டு மாநிலம் இல்லை, வடக்கு மாநிலங்கள் மேக்ஸிமம் அப்படி தான். நீங்கள் மத்திய பிரதேசத்தில் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஹிந்தி படிச்சவங்கள இந்தூரில் வந்து பிச்சை எடுக்க கூட தடை போட்டுருக்காங்க ஹிந்தி படிச்சவங்களை. இன்றைக்கி அந்த அந்த மாநிலங்களில் இன்றைக்கி அவ்வளவு அறிவு வறட்சியில் ஆகி ஆகிக்கொண்டிருக்கின்றது. இன்றைக்கி யூ பீகாரில் எடுத்தீங்கன்னா போஜ்புரி தான் உங்களுக்கு தாய்மொழி. போஜ்புரி தாய்மொழியில் அவங்களுக்கு சொல்லித்தரதில்லை. இன்றைக்கி பயிற்று மொழியை ஹிந்தி தான் சொல்லித் தராங்க. அதனால் எந்த ஒரு பாடத்தையும் தெளிவாக உள்வாங்க முடியாமல் போஜ்புரியில் படிக்க முடியாத மக்கள் இந்தியில் படித்து அவங்களுக்கு தெளிவாக புரியவும் இல்லை. அதனால் அவங்களுடைய தேர்ச்சி விகிதம் மிகவும் குறைவு, ஐம்பது பர்சன்ட் குறைவு. அதே மாதிரி அங்கேயே ஜிஆர்எஸ்சி இருபத்தெட்டு பர்சன்ட் குறைவு. உண்மையிலேயே இந்த தேசிய கொள்கை கொள்கை கொண்டு வந்திருக்கிற முதல் கோல், ஒரே ஒரு கோல் என்னென்னா ஜிஆர்எஸ்சி அச்சீவ் பண்ணணும். அதுதான் முக்கியம். நீங்கள் என்ன தான் வெரைட்டி வெரைட்டி சாப்பாடு போட்டாலும், என்ன தான் டிசைன் டிசைனாக வாங்கி துணி கடையில் அனுப்பிச்சாலும் அது வாடிக்கையாளர் வந்தால் தான் அவங்களுக்கு அதை பயன்பட முடியும். அப்போ ஜிஆர்எஸ்சிங்கிறது தான் மிக முக்கிய ஆரம்ப புள்ளி, மிக முக்கியமான கோல் அதுதான். இவங்களுடைய தேசிய கல்விக் கொள்கையில் ஜி உண்மையான ஒரே ஒரு கோல் என்னென்னா ஜிஆர்எஸ்சியை முப்பத்தஞ்சு பர்சன்ட் கொண்டு வருவாங்கிறது. ஆனால் தமிழ்நாடு வந்து இன்னைக்கு ஜிஆர்எஸ்சியில் ஐம்பத்தி நாலு பர்சன்ட், தேர்ச்சி விகிதத்தில் அவங்க அறுபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கும் கூட இன்னும் வரல. ஆனால் தமிழ்நாடோட தேர்ச்சி விகிதம் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட். சமீபத்தில் கூட மத்திய மத்திய ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்த பேப்பரில், அதாவது தேசிய மாணவர்களிடையே ஒரு சமமான போட்டியை ஊக்குவிக்க அவர்களை ஒரு பொதுவான தளத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு. பொதுவான தளங்கிறது எது? அந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட். நாம் இங்கே இருக்க ஐம்பத்தி நாலு பர்சன்ட், ஐம்பத்தி நாலு பர்சன்ட் இருக்க நம்மளை கொண்டு வந்து கீழே கொண்டு வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் உட்கார வைக்கிறது நாம எப்படி ஏற்றுக்க முடியும்? உங்களுடைய இந்தியை கற் கற்றுக்கொள்ளினால் என்ன பயன்? உண்மையான பயன் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினை உண்மையிலேயே ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஐடி லாங்குவேஜை நீங்கள் இன்னைக்கு தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அறிவிங்க. அதுவா உங்களுடைய கொள்கை? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மக்களை. மத்திய அரசுக்கு மாணவர்களுடைய, இந்திய மாணவர்களுடைய, இந்திய மக்களுடைய அறிவு வளம் பெருக, கல்வி அறிவு பெருக வேண்டும் என்பது துளி கூட அக்கறையில்லை. இன்னும் சொல்லப்போனால் அதை முடக்கத்தான் பார்க்கிறார்கள். அதனால தான் அங்கே ஒரு தோல்வி அடைந்த திட்டமான திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டை திணிக்க பார்க்குறாங்க. தமிழ்நாடு இன்னைக்கு லிட்டரேசியில் இன்னைக்கு நம்பர் டூ ஸ்டேட்டாக இருக்குது, பொருளாதாரத்தில் நம்பர் டூ ஸ்டேட்டாக இருக்கிறதுலாம் அவங்களுக்கு பெரிய உறுத்தல், அவங்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் அது. அவங்களால அதை தாங்கிக் கொள்ள முடியல. அதனால் அதனோட வளர்ச்சியை முடக்கணும், பொருளாதார வளர்ச்சியை முடக்கணும், அறிவு வளர்ச்சியை முடக்கணும். அப்போ தான் எவனும் கேள்வி கேட்க மாட்டான். படித்தவன் எவன் மதவாத மதத்தை வந்து ஆதரிக்க மாட்டான், மதவாதிகள் பின்னால் போக மாட்டான். ரெண்டாவது, இவங்களுடைய ச கொள்கைகளுக்கெல்லாம் ஒத்துக்கொள்ள மாட்டான். இவங்களுடைய சித்தாந்தத்துக்கு இல்லை என்னைக்கும் ஒத்துக்கொள்ள மாட்டான். ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே மதம், இந்த சித்தாந்தத்துக்கெல்லாம் எவனுக்கும் என்னைக்கும் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் படித்த மாநிலங்களில் இருக்கிற மாணவர்களுடைய கல்வித்திறனை முற்றிலுமாக நசுக்குவது, அவங்களுடைய பொருளாதார வளத்தை நசுக்குவது. இப்போ இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாட்டை தேர்தல் வரப்போகுது. இவங்க டெல்லியில் என்ன பண்ணாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எந்த ஒரு நிதியுமே ஒதுக்கல. ஒதுக்க ஒதுக்கப்பட்ட நிதியில் அவர் பெற போராடி போராடி அவர் ஓஞ்சு போயிட்டார். தண்ணி கூட அவங்களுக்கு தர முடியாத மறுக்க மறுத்து விட்டார்கள். அதனால் மத்திய அரசின் மூலம் கிடைக்கக்கூடிய அனைத்து நிதி ஆதாரங்களையும் முடக்கி மக்களிடையே அவர்களுக்கு ஒரு கெட்ட பெயரை, ஒரு வெறுப்பை உண்டு பண்ணி அதன் மூலம் வருகின்ற தேர்தலில் வெற்றி காணலாம் என்ற ஒரு மோசமான, மிக மோசமான திட்டம் திட்டத்துடன் இன்று செயல்பட்டு கொள்கிறது. அதுதான் டாஸ்க் இன்னைக்கு பிஜேபிக்காரங்களுக்கும் அதோட கள்ள கூட்டணியான ஏடிஎம்கேக்காரங்களுக்கும் ரெண்டு அதுதான் டாஸ்க். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவிலேயே ஒரு நாளைக்கு எண்பத்தி ஏழு கற்பழிப்பு குற்றங்கள் நடந்து கொள்கின்றன சராசரி புள்ளி விவரம். அதே மாதிரி எழுபத்தி எட்டு பாலியல் அத்துமீறல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன, பாலியல் கொடுமை வன்கொடுமைகள். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் முப்பத்தி எட்டு விவசாயிகள் இந்தியாவில் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம். இந்த புள்ளி விவரங்கள் அடிப்படையில் சொன்னது இன்னொரு புள்ளி விவரம் என்னென்னா, இவரை இவையெல்லாம் பாலியல் வன்கொடுமைகளோ இல்லது கலாச்சாரங்கள், இந்த போதைப் பொருள் புழக்கங்களோ, விவசாய தற்கொலைகளோ மற்ற நாடு மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் மிகவும் குறைவு. கடைசி ரெண்டாவது இடத்துல தான் இருக்காங்க நாம. ஆனால் இங்கே இருக்க மீடியா, இதோட இந்த பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னங்கன்னா, இந்த மீடியானுடைய ஒரு தீய விளைவுன்னு சொல்லலாம். முக்கால்வாசி நன்மையான விளைவுகள் இருந்தாலும் சில இந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமோட தீய விளைவுகள்னு சொல்லலாம். அது வளர்ந்து வரும் காலகட்டத்தில் இன்றைக்கி பெருகிட்டு தான் இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு தமிழ்நாடு இன்றைக்கி மிகச்சிறப்பாக செயல்பட்டு இன்றைக்கும் அது மிக குறைவான அளவில் தான் இருக்குது. பாலியல் வன்கொடுமைகளோ கள்ளச்சாராயம் போதைப் பொருட்கள் இல்லாத நாடுகளை எங்கேயுமே கிடையாது. எவ்வளவு நீங்கள் போ ஒரு ஆளுக்கு ஒரு நபருக்கு ஒரு போலீஸ்கார் நியமித்தெல்லாம் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு உலக நாடுகள் எங்கேயுமே குற்ற பாலியல் குற்றமே இல்லாத நாடும் கிடையாது. வன்மை போதைப் பொருட்கள் புழக்கம் புழக்கமே இல்லாத நாடும் கிடையாது. எவ்வளவு தூரம் குறைத்திருக்கிறார்கள், அதை விட்டு இருக்கிற சக்தி போலீஸ் எண்ணிக்கை வைத்து எவ்வளவு தூரம் குறைத்தா குறைத்திருக்கிறார்கள் என்பது மட்டுமே இன்னைக்கு பார்க்க வேண்டிய கட்டாயம். எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிற பாலியல் வன்கொடுமை, எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிற கலாச்சார வச்சு பூம் பண்ணி பெருசு பண்ணி அந்த மக்களிடத்தில் பெரிய பூதாகரமான பிரச்சனையாக உருவாக்கி மக்க அரசின் மேலே மக்களுக்கு ஒரு கெட்ட பெயர் உண்டு பண்ணணுங்கிறது ஒரு டாஸ்க்கு. ரெண்டாவது, மத்திய அரசு மாநிலங்கள் அரசு அரசுக்கு தர வேண்டிய நிதியானதை தமிழ்நாடு அரசுக்கு தராமல் தடுத்து அதன் மூலம் மக்களை பாதிப்படைய செய்து அதன் மூலம் மாநில அரசுக்கு வெறுப்படைய செய்து கெட்ட பெயர் ஏற்படுத்தி அவருடைய மக்கள் செல்வாக்கை குறைக்க வேண்டும் என்று ஒரு ஒன்பது இன்னொரு டாஸ்க். இதெல்லாம் ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க சமீபத்தில் எடுத்த புள்ளி விவரங்கள் படியே வந்து திமுக வந்து மக்கள் மனசுல மிகப்பெரிய இடத்தை பிடித்திருக்குது. இன்னைக்கு எந்த சக்தியாலையும் அதை அசைக்க முடியாதுன்னு நல்லா தெளிவாக தெரிஞ்சிச்சு உங்களோட ரிப்போர்ட்டெல்லாம். அதனால் அதை எல்லாம் உடைக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கு உண்டான வழிமுறை என்ன, அதை எப்படி நசுக்கலாம், அதை எப்படி மக்கள்கிட்ட வெறுப்படைய செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தீய எண்ணத்தோட ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் அவங்களை எப்படி முடக்கி போடுவது அப்படிங்கிற ஒரு மோசமான எண்ணத்துடனும் இந்த ஒவ்வொரு டாஸ்க்காக இதை பண்ணிட்டு இருக்காங்க. இதை தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்தி என்பது ஒரு ஊறுகாய். அது சிபிஎஸ்சி ஸ்கூலில் கொடுக்கலாம், இன்டர்நேஷனல் ஸ்கூலில். இன்றைக்கி சிபிஎஸ்சி ஸ்கூல் இன்டர்நேஷனல் ஸ்கூலில் ஆரம்பிக்கிறதுக்கு மத்திய அரசு அனுமதிக்க போனால் இன்றைக்கி அவங்களுக்கு முதவைக்கிற முதல் கட்டாய நிபந்தனையை வந்து இந்தி படிக்க இந்தி இருக்க வேண்டும் அவங்க. அப்போ தான் வந்து அவங்க வந்து அப்ரூவ்டாக அந்த ஸ்கூலுக்கு கொடுப்பாங்க. அப்போ அஞ்சு கோடி பத்து கோடி போட்டு ஆரம்பிக்கிற ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் இந்திங்க வந்து அவங்களா விருப்பப்பட்டு வச்சுக்கிறது இல்லை. அது மத்திய அரசின் கட்டாயத்தின்படி தான் அங்கே செயல்படுது. ரெண்டாவது நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ரெண்டரை பர்சன்ட் வந்து பொது ஊழியர்கள், ஃப்ளோட்டிங் பீப்புள்ஸ், இந்தியா பூரா மாறி மாறி போகிற peoples, central government peoples staffs, அதே மாதிரி பேன் இண்டியா கம்பெனிஸில் இருக்கிற ஸ்டாஃப்ஸுக்கு எல்லாம் மாறி மாறி ஸ்டேட் ஸ்டேட் போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கூடிய ஒரு சகாயமாக இருக்குங்க படிப்புங்கிறதுக்காக தான் அந்த இந்தி வழி கல்வி, இந்தி கொள்கை, இந்தி படிப்பு எல்லாம் வச்சிருக்காங்க. அது இதை கொண்டு வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் தமிழ் படிச்சுட்டு மாணவர்கள் ஏற்கனவே நாங்கள் சத்துணவு போடுறோம், சத்துணவு முட்டையும் போடுறோம், காலை சிற்றுண்டியும் போடுறோம். காலை சிற்றுண்டியும் போட்டு ம இவ்வளவு தெளிவாக மக்களை இவ்வளவு தெளிவாக மக்களை பள்ளிக்கு கொண்டு முதல்ல வந்து என்னதான் நீங்கள் திட்டம் போட்டு என்னதான் பயிற்சி கொடுத்தாலும் மக்கள் அங்கே மாணவர்கள் அந்த பள்ளிக்கு வர வேண்டும். அதுக்கு ஜிஆர்சி இருக்க வேண்டும். அந்த ஜிஆர்சி இவ்வளவு தூரம் இந்தியாவிலே சிறப்பான மாநிலம், முதன்மை மாநிலம் ஜிஆர்சி உயர்த்தி காட்டி அவர்களுக்கு மிகச்சிறந்த கல்வியை கொடுத்து, உணவு கொடுத்து, உணவில் முட்டையை கொடுத்து, காலை சிற்றுண்டி முதல் கொண்டு கொடுத்து இன்னைக்கு கல்விக்கு மிகப்பெரிய பங்காற்றி கொண்டிருக்கும் தமிழக அரசு இன்னைக்கு தமிழக அரசின் பட்ஜெட்டில் பதிமூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் நிதி ஒதுக்கியிருக்காங்க கல்வி கல்விக்கு. இது எவ்வளவுனா நாற்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பது கோடி ரூபாய். ஆனால் இந்திய அரசு நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு இந்தியாவுக்கு கல்விக்கு ஒதுக்கி தொகை எவ்வளவுங்களா? ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி இருபத்தையாயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடி ரூபாய். அதாவது ஜிடிபியில் வெறும் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட்.
பட்ஜெட்டில்.
இவங்க ஆரம்பிக்கிற ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாயில எங்க நாம் வெறும் எட்டு கோடி மக்கள் தொகை கொண்ட தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு அரசு ஒதுக்கிற நாற்பதாயிரம் கோடி வந்து அதில் மூணு கிட்டத்தட்ட மூணுல ஒரு பங்கு நாம் அதில் ஒதுக்கியிருக்கோம். அப்போ யார் உண்மையாக கல்விக்கு அக்கறை செலுத்துகிறார்கள் என்பதை மக்கள் தெளிவாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்கட்சிகளின் வீணான பொய்யான புரளிகளுக்கும் வதந்திகளுக்கும் மக்களை குழப்பும் பிரச்சாரங்களுக்கும் மக்கள் மயங்கடை மயக்கல் மயங்கிவிடாமல் உண்மையை தெளிவாக உணர்ந்து கொண்டு உணர்ந்து கொள்ளுங்கள் மக்களே. இன்னைக்கு நாட்டை நசுக்கும் ஒரு தீய சக்தியான மதவாத கட்சிக்கு இன்னைக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்வர் நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் இந்தியாவில். ஆனால் அதை நசுக்கி ஒடுக்கி மக்கள் மனதை மாற்றி மக்களிடம் ஒரு வெறுப்புணர்வை உண்டாக்கி வரும் தேர்தலில் அதனால் பாதிப்படைய செய்யலாம் என்று கனவு கொண்டு பல மோசமான திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். இது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபது ஆறு எலெக்ஷனுக்குள்ளே இவங்களை ஒன்று மத ஏதோ ஒரு மத பிரச்சனையை கிளப்பலாம், ஜாதி பிரச்சனையை கிளப்பலாம், இன்னும் இதே போல் தேவையில்லாத பாலியல் வன்கொடுமை பிரச்சனை, ஒன்றுமில்லாத பிரச்சனைகளை கிளப்பலாம். ஏகப்பட்ட பிரச்சனைகளை, ஏகப்பட்ட தொல்லைகளை இன்னும் நாம் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இவர்களை மக்களை குழப்பதற்கு என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. எனவே மக்களே, உண்மையாக இவர்களை இனம் கொண்டு கொண்டு இவர்களுடைய சதிகார திட்டங்களை நாம் புரிந்து கொண்டு உண்மையை புரிந்து கொண்டு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து தமிழை காப்போம், தமிழக மாணவர்களின் நலன்களை காப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அது மட்டுமின்றி இதை அனைத்து மக்களுக்கும் சென்றடைய வேண்டும். இந்த காணொலியை அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.